பரப்பை படுத்தெங்கும் பசுவேட்டெறியோம்பும் சிறப்பர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய.
பிறப்பில் பெருமானை நின்தாழ் சடையானை மறப்பிலார் கண்டீர் மையல் தீர்வாரே.
மையார் உன் கண்ணார் மாட நெடுவீதி கையார் பந்தோத்தும் கழிசூழ் தில்லையுள்.
பொய்யா மறைபாடல் புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சிற்றம்பலந்தானே.
இறைவன் கொடிமாட நெற்றி நேர் தீண்ட பிறை வந்திரை தாக்கும் பேரம்பலம் தில்லை.
சிறை வண்டரையோவா சிற்றம்பலமேய இறைவன் கழலேத்தும் இன்பம் இன்பமே.
செல்வ நெடுமாடம் சென்று சேன் ஓங்கி செல்வ மதி தோய செல்வம் உயர்கின்ற.
செல்வர் வாழ்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே.
வருமான் தளிர்மேனி மாதோர் பாகமாம் திருமான் தில்லையுள் சிற்றம்பலமேய.
விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம்.
தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே.
நல்காது ஒழியான் நமக்கு என்று உன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய் குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகி.
பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளா என்னை உடையானே.
மல்கா நிற்கும் உயிருக்கு இறங்கி அருளாய் என்னை உடையானே.
அருளா என்னை உடையானே. அருளா என்னை உடையானே. தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி.
31வது பதிகம்.
தலையானார்களே.
கூர்வால் அரக்கந்தன் வலியை குறைவித்து சீராலே மல்கு சிற்றம்பலமேய.
நீரார் சடையானை நித்தல் ஏத்துவார் தீரா நோயெல்லாம் தீர்தல் திண்ணமே.
கோணா கணையானும் குளிர் தாமரையானும் காணார் கழல் ஏத்த கனலாய் ஓங்கினான்.
சேனார் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் ஏத்த மானா நோயெல்லாம் வாழாமாயுமே.
பட்டை துவராடை படிமம் கொண்டாடும் முட்டை கட்டுரை மொழிவ கேளாதே.
காண்பறியான்
பொடி கொண்டணிந்து பொன்னாகிய தில்லை சிற்றம்பலவன்
உடுத்த துகில் கண்ட கண் கொண்டு மற்றினி காண்பதென்னே.
வைச்ச பொருள் நமக்காகுமென்றெண்ணி நமச்சிவாய.
அச்சமொழிந்தேன் அணிதில்லை அம்பல தாடுகின்ற
பிச்சன் பிறப்பிலி பேர்நந்தி உந்தியின் மேல் அசைத்த
கச்சின் அழகு கண்டால் பின்னை கண் கொண்டு காண்பதென்னே.
செய்கின்ற நீல மலர்கின்ற தில்லை சிற்றம்பலவன்
மை நின்ற ஒன் கண் மலை மகள் கண்டு மகிழ்ந்து நிற்க
நெய் நின்று எரியும் விளக்கொத்த நீல மணிமிடற்றான்.
கை நின்ற ஆடல் கண்டால் பின்னை கண் கொண்டு காண்பதென்னே.
ஊனத்தை நீக்கி உலகறிய என்னை ஆட்கொண்டவன்.
தேனொத்து எனக்கினியான் தில்லை சிற்றம்பலவன் எம்கோன்.
வானத்தவருய வன்னஞ்சை உண்ட கண்டத்திலங்கும்
ஏ ஈறு கண்டால் பின்னை கண் கொண்டு காண்பதென்னே.
தெரித்த கணையால் திரிபுர மூன்றும் செந்தீயின் மூழ்க.
எரித்த இறைவன் இமையவர் கோமான் இணை அடிகள்.
தரித்த மனத்தவர் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலவன்.
சிரித்த முகம் கண்ட கண் கொண்டு மற்றி நீ காண்பதென்னே.
சுற்றும் அமரர் சுரபதி நின் திருப்பாதமல்லால்.
பற்றொன்று இலோம் என்றழைப்ப
பாதம்.
கொண்டிருந்தாடி பாடி கூடுவன் குறிப்பினாலே.
வண்டு பண்பாடும் சோலை மல்கு சிற்றம்பலத்தே.
என் திசையோரும் ஏத்த இறைவனி ஆடும் மாறே.
பார்த்திருந்தடியனே நான் பரவுவன் பாடியாடி.
மூர்த்தியே என்பன் உன்னை மூவரில் முதல்வன் என்பன்.
ஏத்துவாரிடர்கள் தீர்ப்பாய் தில்லை சிற்றம்பலத்து.
கூத்தா உன் கூத்து காண்பான் கூட நான் வந்தவாறே.
பொய்யினை தவிர விட்டு புறமலா அடிமை செய்ய.
ஐயா நீ அருளி செய்யாய் ஆதியே ஆதி மூர்த்தி.
வையகம் தன்னில் மிக்க மல்கு சிற்றம்பலத்தே.
தளர்வெய்தி கிடப்பேனை
என்னை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலியை. மணித்த பிறவியும் வேண்டுவதேயும் மாநிலத்தே.
போடுங்க, கையில் இருக்கிற பூ போடுங்க. மூவருடைய தேவாரத்தினை தொடர்ந்து தில்லையிலேயே இருந்து தாம் பாடிய திருவாசகத்துக்கு பொருள் கூத்தபெருமானே என்று சொல்லிய மணிவாசகர் அருளி செய்த திருவாசகத்தில் இருந்து ஒரு வாசகம் தில்லை கூத்த பெருமானுடைய திருசெவிக்கு விண்ணப்பம் செய்வோமாக.
உடையால் உந்தன் நடுவிருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதாய்.
அடியேன்
உன்னடியார் நடுவில் இருக்கும்
அருளை
புரியாய் பொன்னம் பலத்து எம்
முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
மூவர் அருளிய தேவாரமும் மணிவாசக பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தினை தொடர்ந்து கூத்த பெருமானுடைய திரு இசைப்பாவிலிருந்து ஒரு மந்திரம் விண்ணப்பம் செய்வோமாக.
அன்ன நடையார் அமுத மொழியார் அவர்கள் பயில் தில்லை.